Praise the Lord. இன்றைய ஜீவப்பம் மத்தேயு 10ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம். தகப்பனையாவது தாயையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல. மகனையாவது மகளையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல. அல்லேலூயா. நான் வாசித்த வேத வசனப்படி ஆண்டவர் ஆவியானவர் இவ்வேளை திட்டமாக சொல்வதனால், எதாக இருந்தாலும் நமக்கு யார் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ், யாருக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணுன்னா தேவன், நம்மளை உருவாக்கின தேவனுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் நம்ம கொடுக்கணும். நம்மளுடைய அன்பு முழுவதும் முதல்ல ஆண்டவருக்கு தான் ஃபஸ்ட்டு வைக்கணும். அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லாமே. தாயாக இருந்தாலும் தகப்பனாக இருந்தாலும் பிள்ளையாக இருந்தாலும் கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் அதற்கு அடுத்த பிளேஸ் தான் ஃபஸ்ட்டு பிளேஸ் தேவனுக்கு. ஏன்னா தேவனை வைக்கிற இடத்துல அவங்கள வச்சுட்டோன்னா, அவங்க மேலே அதிகமாக, யார் மேலே ரொம்ப அதிகமாக அன்பு காமிக்கிறோமோ அது ஒரு விக்கிரக ஆராதனை ஆகிடும். விக்கிரகத்தை எப்படி வழிபடுறோமோ அது மாதிரி விக்கிரக ஆராதனை மாதிரி ஆயிடும். அப்போ தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது ஒரு அவங்கள ஆராதனை பண்ணுற மாதிரி ஆகிடும். ஆண்டவர் அதை அருவருக்கிற தேவன். எதாக இருந்தாலும் ஆண்டவருக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். கர்த்தர் அதுதான் எதிர்பார்க்குறார். அவர் ரொம்ப என்னை ஆண்டவர் நம்மளை மண்ணிலிருந்து உருவாக்கி ஜீவசுவாசத்தை கொடுத்தாரு, அவருக்கு தான் சொந்தம், அவருக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். அப்போ நம்ம அதனால தான் தகப்பனையாவது தாயையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல. அவர் சொல்லிட்டார், எனக்கு பாத்திரன் அல்ல, எனக்கு உகந்த ஆள் கிடையாது, எனக்கு ஏற்ற மனிதன் கிடையாது. ஆண்டவர் இருதயத்தின் ஆழத்தை ஆராய்ந்து அறிகிற தேவன். நாம் ஆண்டவர் மேலே நாம் எவ்வளோ அன்பு வைத்திருக்கிறோம், மற்ற மேலே எவ்வளோ அன்பு வைத்திருக்கிறோம், எவ்வளோ நேரம் ஆண்டவருக்கு நம்ம டைமை ஸ்பெண்ட் பண்ணுறோம், மற்றவர்களுக்கு எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம், யாரோட அதிகமாக உறவாடி கொண்டிருக்கிறோம், யார்கிட்ட அதிகமாக உறவாடாமல் இருக்கிறோம், எல்லாம் ஆண்டவருக்கு நன்றாக தெரியும். நாம் மொபைலுக்கு கூட அதிக நேரம் முக்கியத்துவம் கொடுக்குறோம், ஆனால் ஆண்டவருக்கு எவ்வளோ நேரம் கொடுக்குறோம்? நாம் அனுதினமும் வேதத்தை வாசித்து தியானிக்கிறவராக ஆண்டவர் சமூகத்தில் காத்திருக்கிற ஒரு அனுபவம் நம்மளிடம் இருக்கிறதா? ஜெப நேரம் எவ்வளோ நேரம் ஆண்டவருக்கு ஒதுக்குறோம்? ஒரு நாளைக்கு 24 மணி நேரம், அதில் தசம பாகம் 2 hours 40 minutes ஆண்டவருக்குன்னு செலுத்தப்படுகிற நேரம், அதை நாம் கொடுக்குறோமா? இதை நான் பிரசங்கித்து கொண்டிருந்தால் இது எனக்கும் தான் ஆவியானவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
எனக்கும் இதை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருக்கும் ஆவியானவர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆண்டு எதிர்பார்க்கிறார், என் மகன் என்னோடு எனக்காக காத்திருக்க மாட்டாளா? என் மகன் எனக்காக காத்திருக்க மாட்டானா? ஆண்டவர் நம்மேல் கரிசனை உள்ள தேவனாக இருக்கிறார். நாம் உலகத்திற்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? தாய் தகப்பன் உடன் பிறந்தவர்களுக்கு, கணவன் மனைவி அவர்களுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம்? பிள்ளைகளுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம்? எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறோம்? ஆண்டவருக்கு எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணுகிறோம்? நம்மளை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவர் அதான் கேட்கிறார், நீ யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாய்? யாருக்கு நாம் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அது ஒரு விக்கிரக ஆராதனை. சில பேர் பணத்தின் மீது அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க, வேலைகள் மீது அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க, பிஸ்னஸ் அது மீது அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அது ஒரு விக்கிரக ஆராதனை. எனக்கு பாத்திரன் அல்ல என்று சொல்லுகிறார். நாம் நம்மை நாமே ஆராய்ந்து நம்மளை நாமே பரிசோதித்து ஆண்டவர்கிட்ட கிட்டி சேருவோமா? ஆண்டு சமூகத்தையே நாடி நாம் பற்றி கொள்வோமா? தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்ற வசனத்தின்படி நாம் ஆண்டவரை இறுக பற்றி கொண்டால் அதுதான் நம் ஆண்டவர் எதிர்பார்க்கிறது. அவன்தான் என்னோட பாத்திரமானவன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்க கர்த்தா, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த நாளைக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த மே மாதம் 20ஆம் தேதி 2024 வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வர கிருபைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. அந்த வாசித்த வேத வசனத்தின்படி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே அப்பா, உம்மை நேசிக்கிற இடத்துல வேற யாரை, எந்த பொருளையோ எந்த தொழிலையோ இல்லை உறவுகளையோ ரிலேஷன்ஷிப் யாரை வைத்தாலும் அது ஒரு விக்கிரக ஆராதனை, எனக்கு பாத்திரம் நல்ல என்று சொல்லுகிறீர்கள் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் முற்றிலும் முழுவதுமாக எங்களை அர்ப்பணிக்கிறோம். உம்மோடு அதிக நேரம் உறவாட ஆண்டவரே, உம்மோடு ஒரு உறவு, ஒரு ஐக்கியம் ஆண்டவரே, ஒரு பிணைப்பு ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே அப்பா, நீர் அதுதான் ஆண்டவரே எதிர்பார்க்கிறீர் ஆண்டவரே. உலகத்தில் எந்நேரமும் பிஸி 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 என்று ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஓடிக்கொண்டிருக்காதபடி தேவனுக்கென்று நேரத்தை ஒதுக்கி ஆண்டவரே, உமக்கென்று நேரத்தை ஒதுக்கி ஆண்டவரே அப்பா, இது ஜெப நேரம், இது ஜெப டைம் ஆண்டவரே, இந்த நேரத்தில் ஆண்டவரோடு நான் உறவாடுகிற நேரம் என்று ஒதுக்கி அப்பா உம்மோடு அதிக நேரம் உறவாட, வேதத்தை அனுதினமும் வாசித்து தியானித்து அதன்படி நடக்க, ஒப்பு கொடுக்க, காத்திருக்க, உம்முடைய பாதபடியிலிருந்து உம்முடைய ஆண்டவரே அன்பை ருசிக்க காத்திருக்கிற ஒரு அனுபவம் எங்களுக்குள்ளே ஊற்றுங்க அப்பா. ஆவியானவரே, நீர் எங்களுக்குள்ளே இருந்து இடைப்பட முடியாது செபிக்கிற ஆண்டவரே.
அப்பா ஆண்டவரே, நீர் அப்படியே செய்யப்போவதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கு பாத்திரவானாக பாத்திரவாளாக ஆண்டவரே திகழ கிருபை செய்யுங்கப்பா. இதற்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரியைகளை இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கடிந்து அப்புறப்படுத்துகிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்பா, இதை வீடியோ கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு விதம் அடிமை மீதும் உடைய பிரசன்னம் இறங்குறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆவியானவர் எங்களோடு நீர் இடைப்பட்டீர் ஆண்டவரே. உமக்கு உகந்த பாத்திரமாக உமக்கு பாத்திரமாக நாங்கள் நடந்து கொள்ள நீர் கிருபை பாராட்ட முடியாது ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமேன், ஆமேன்.